எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இலவம் பஞ்சில் எப்படி தலகாணி, இலவம் பஞ்சிலேருந்து எப்படி தலகாணி நம்மளே செய்யலாம் அப்படின்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா இலவம் பஞ்சு மட்டை வாங்கிட்டு வந்தேன். ஒரு இடத்துல மரம் இருந்தது. அந்த மரத்துலேருந்து இலவம் பஞ்சு மட்டையை மட்டும் பொறுக்கிட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் இருக்கிற அந்த மட்டையில் இப்போ பாருங்கள், இந்த மட்டையிலேருந்து எப்படி பஞ்சை வெளியே எடுக்கிறேங்கிறது இதில் காமிக்கிற பாருங்கள். இந்த மட்டையை மட்டும் இப்படியே உரிச்சிங்கன்னா இந்த மாதிரி பஞ்சு இருக்கும். இந்த மாதிரி பஞ்சு கெட்டியாக இருக்கும். அந்த பஞ்சை மட்டும் எடுத்து அந்த டப்பாக்குள்ளே போட்டுட்டு அந்த மட்டையை வெளியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சீடு, ஸ்டிக்ஸு எல்லாமே இருக்கும். அது இந்த டப்பாக்குள்ளே போட்டுட்டு ஒரு நல்ல துணியை வச்சு, பனியன் துணியை வச்சு மூடிட்டு நல்லா கையை வந்து உள்ளே விட்டுக்கோங்க. கையை உள்ளே விட்டு நல்லா அப்படியே இது பண்ணினீங்க அப்படின்னா பஞ்சு மட்டும் மேலே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கு, சீடு எல்லாமே வந்து அந்த பக்கெட்டு கீழே தங்கிரும். நல்லா இப்படி நல்லா இது பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திறந்து காமிக்கிற பாருங்க, இந்த மாதிரி பஞ்சு மட்டும் மேலே இருக்கும். அந்த பஞ்சை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா அந்த தலகாணிக்குள்ளே, நல்ல தலகாணி உரக்குள்ளே வந்து நீங்கள் நிறைய போடணும். கம்மியாக போட்டிங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் யூஸ் பண்ண பண்ண ரொம்ப ஃப்ளாட் ஆயிரும். அதனால் எவ்வளோ முடிஞ்சு டம்ப் பண்ண முடியுமோ டம்ப் பண்ணிக்கோங்க. நல்லா டம்ப் பண்ணிட்டேன். இதே நான் அப்புறம் கடைக்கு எடுத்துகிட்டு போய் நல்லா நாலு பக்கமும் எச்சா ஒரு ஸ்டிச்சு போட்டோம்னா தான் கெட்டியாக இருக்கும். நல்லா போட்டேங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு இடத்துலையும் நல்லா போட்டாச்சு, ரெண்டு தலகாணி. அதுக்கப்புறம் கடையில் போய் நாலு பக்கமும் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்டிச் போட்டேன். இந்த ஸ்டிச்சு போடுறதுக்கு எவ்வளோன்னா, ஸ்டிச்சு போட்டுட்டு என்கிட்ட ரேட் சொல்கிறாரு 200 ரூவான்னு. அப்புறம் நான் அவ்வளோலாம் தர முடியாதுங்க, 100 ரூவா தான் தர முடியும்னு சொல்லி 100 ரூவா தந்தேன். அப்புறம் ரெண்டு தலகாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களே யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.